வாலிபனான ஒரு தீர்க்கதரிசிய ஆண்டவர் எங்க அனுப்புறாரு? யெரொபெயாம் என்கிறதான ராஜா இருக்கக்கூடியதான இடத்துக்கு அனுப்புறார், பெத்தேலுக்கு அனுப்புறார். ஏன்னா இந்த யெரொபெயாம் என்ன செய்தார்? ஜனங்களை எருசலேமுக்கு போக விடாமல் இங்கே பலிபீடங்களை கட்டி அந்த மக்கள் அங்க தடை பண்ணிட்டு, அது தேவனுடைய கோபம் மூண்டது. தேவன் என்ன செய்யறாரு? ஒரு வாலிபனான தீர்க்கதரிசி அனுப்பி என்ன செய்யறாரு? இந்த பலிபீடங்களின் மேல ஆசாரியர்கள் பலியிடப்படக்கூடியதான ஒரு நேரம் வரும், மனுஷர்களை பலியிடுவாங்க, அந்த அளவுக்கு தேவ கோபம் வரும்னு சொல்லி எச்சரிக்கிறார். அப்படி எச்சரிக்கும் போது இந்த ராஜா என்ன செய்யறார்? தன் கையை நீட்டி இவனை பிடிங்கன்னு சொல்றார். பிடிங்கன்னு அடுத்து கொலை செய்வாங்க. அப்படி பிடிங்கன்னு சொல்லும் போது அவன் நீட்டின கை என்ன செய்ய முடியல, மறுபடியும் அந்த ராஜாவால இப்படி வைக்க முடியல. காரணம் என்ன? அந்த வாலிபனான தீர்க்கதரிசியானவனோடு கூட யார் இருந்தா? ஆண்டவர் இருந்தாரு. அதனால அதிகாரமும் மாம்சபலமும் ராஜாவிட்ட இருந்தாலும் அந்த ராஜாவுக்கும் ராஜாவாக தேவன் இருப்பதுனால, அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அந்த வாலிபனான அந்த தீர்க்கதரிசியோடு கூட தேவன் இருந்தனால ராஜாவுக்கு கை மறுபடியும் இங்க வரல. அப்படிப்பட்டதான ஒரு தீர்க்கதரிசிக்கு அடுத்த சில மணிக்கூர்ல என்ன பரிதாபமான சம்பவம் நடந்துங்கிற காரியம் தான் நான் என்ன சொல்ல போறேன். எப்படி ஆண்டவர் சொன்னார், நீ போன வழியாட்டு திரும்பி வரக்கூடாது, நீ அந்த இடங்கள்ல என்ன செய்யக்கூடாது, தண்ணியும் குடிக்க கூடாது, சாப்பிடவும் கூடாது. ஆனா என்ன ஆயிற்று? ஒரு கிழவனான ஒரு மனுஷன், வயதான ஒரு மனுஷன், தன்னை தீர்க்கதரிசி சொல்லக்கூடிய ஒரு மனுஷன், இந்த வாலிபன் என்ன செய்தாரு? கிளம்பிட்டார். கிளம்பி வந்தவரை தேடி கண்டுபிடிச்சு என்ன பார்க்கணும், கர்த்தர் என்னட்ட சொன்னாரு, நீ என் வீட்டுல சாப்பிடணும். இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாரு? அதை நம்பிட்டார். நம்பி எங்க போனாரு? இந்த மனுஷனோட வீட்டுல போய் சாப்பிடுறாரு. போஜனம் பண்ணும் போது, அந்த பந்தியில இருக்கும் போதே ஆண்டோடைய வார்த்தை வருது, வாலிபனான தீர்க்கதரிசியே, உனக்கு நல்ல மரணம் இருக்காது, நீ மரிக்கும் போது உன்னுடைய பிதாக்களுடைய கல்லறையில கூட உன்னை வைக்கப்பட மாட்டாது. காரணம் என்ன? நீ எனக்கு கீழ்ப்படியல. அதை திரும்ப திரும்ப படிச்சு பார்த்தாலும் உங்களுக்கு புரியாது, மனசுக்கு ரொம்ப குழம்பும். ஏன்னா அந்த வாலிபனான தீர்க்கதரிசிக்கு ராஜாவே சாப்பாடு கொடுக்க வந்துச்சு, சொன்னா எனக்கு வேண்டான்ட்டான். அப்ப இங்க ஒரு பொய்யை நம்பிதானே இவன் கெட்டு போனானே. ஆண்டவர் என்ன செய்யல? அந்த வாலிபனான தீர்க்கதரிசிய மன்னிக்கல. நீங்க என்ன செய்றீங்க? அவன் வஞ்சித்துட்டான், அவங்க சொல்லதை கேட்டுட்டோம், இதனால வஞ்சிக்கப்பட்டு போனேன், இதனால ஏமாற்றம் அடைந்து போனேன். இப்படியே அநேகர் கை கழுவக்கூடியவங்களாக இருக்காங்க. ஏவாளின் சந்ததி. ஏவாள் என்ன செய்தார்? நான் தப்புதான்னு சொல்லல, பாம்பு ஏமாத்திட்டான். ஆதாம் என்ன செய்யல? நான் தப்புதான்னு சொல்ல, என்ன ஏவாள் தந்துட்டான். அதே போலதான் நம்ம என்ன செய்யறோம்? யாரு மூலமாவது வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு அவங்க செய்யறதுனாலதான் செய்தேன்னு சொல்லி கூலா இருக்கும். ஆனா இரக்கம் கிடையாது, இரக்கமே கிடையாது. வேதம் தெளிவு உள்ளது. எப்படி? மன தெளிவுள்ளவர்களா இருங்கள்.
தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். அது எனக்கு ஜீரணிக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு உறுதியா இருந்த மனுஷன் அந்த நல்ல ஒரு தீர்க்கதரிசியா இருந்ததுனால ராஜாவுக்கு கை வரைக்கும் என்ன செய்ய முடியல, மடங்க முடியல, அவனால ஒண்ணும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு அந்த வாலிபனான தீர்க்கதரிசியோடு கூட யார் இருந்தா? தேவன் இருந்தார். ஆனா ஒரு நொடியில கீழ்ப்படியாமல் ஆன உடனே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஆன உடனே அவனுக்கு முடிவு பாருங்க, சிங்கம் கொன்னுச்சு. அப்ப எவ்வளவு பரிதாபமான முடிவு பாருங்க. அப்ப நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு உங்களுக்கு சாதகமா உருட்டியும் புருட்டிங்கிட்டு நீங்க என்ன அது கொஞ்சம் அதனால அப்படி பண்ணிட்டேன், கொஞ்சம் இதனால இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லும் போது அது வரைக்கும் கூட இருந்த தேவன் கூட இருக்க மாட்டாரு. உலகமே எதிர்க்க முடியாத அளவுக்கு தேவன் அந்த மனுஷனோடு கூட இருந்தார். ஒரு ராஜாங்கமே எதிர்க்க முடியாத அளவுக்கு தேவன் அந்த மனுஷனோடு கூட இருந்தார். எந்த ஒரு சக்தியுமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு அந்த ஒரு மனுஷனோட தேவன் கூட இருந்தார். ஆனா கீழ்ப்படியாமங்கிற ஒரு சின்ன ஒரு காரணத்தினால என்னாச்சு பாருங்க. 24ஆம் வசனம் வாசிங்க.
அவன் போன பிற்பாடு வழியிலே ஒரு சிங்கம் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொன்று போட்டது.
பாருங்க, சிங்கம் கொன்றது. 21ஆம் வசனம் சொல்லப்பட்டு, கட்டளையை மீறினதனால், தேவன் சொன்ன வார்த்தையை மீறினதனால். அப்போ சிங்கம் கொன்றதுன்னா அது எவ்வளவு பயங்கரமா கடிச்சிருக்கும், அந்த விரல்ல இருக்கக்கூடிய நகங்கள் பரண்டி இருக்கும், எவ்வளவு பரிதாபமான முடிவு. வேரோட வெட்டிட்டார். என்ன செய்தாரு? வேரோட வெட்டிட்டார். யாருக்கு? உங்களை காட்டிலும் ஆண்டவருக்கு பயந்த மனுஷனுக்கு கொஞ்சம் தவறுனார், வேரோட வெட்டு.